மக்களே, வாஷிங் மிஷின் உள்ளே பார்த்தீங்களா எவ்வளோ அழுக்கு இருக்குது. கிட்டத்தட்ட வாங்கி 5 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் ஓரளவுக்கு தான் மேலெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிடுவேன். ஸோ இங்கே உள்ளே வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக க்ளீன் பண்ணிடுவேன். ஆனால் இது உள்ளெல்லாம் நம்மளால் லேடிஸ்ன்றது க்ளீன் பண்ணுறது கஷ்டம் இல்லை. ஸோ இப்போ நம்ம வீடு காலி பண்ணுறதுனால இதெல்லாம் க்ளீன் பண்ணி தான் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணுறாரு என் வீட்டுக்காரது. பாருங்கள், அழுக்கு பாருங்கள். இதுதான் நம்மளோட துணி. என்ன தான் நம்ம துவைச்சாலும் துணியில் ஸ்மெல்லு வர்றதுக்கு காரணமே இதுதான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, தெரியுதுங்களா உங்களுக்கு?
வேலை செய்யும் போது கையில் அடிபட்டு ரத்தம் வருது.
ஆமாம், ரத்தமே வந்துருச்சு அவருக்கு. பாருங்க எவ்வளோ அழுக்குன்றதுப்பா. அதனால் அதில் தாங்க நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா துணி எப்போவுமே துவைச்சா ஸ்மெல்லு வரும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இதுதான் நினைக்கிறேன்.
இதுதான் இந்த ஜெம்ஸ் வைரஸ் எல்லாம்.
ஆமாம், எப்போவுமே இது மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வாஷிங் மிஷின் சூப்பராக இருக்கும். ஆனால் இதை நாங்கள் அடிக்கடிக்கு அந்த மாதம் மாதம் எடுத்து அந்த ப்ரெஷ்ஷு தள்ளு பாப்பா காமிக்கலாம். அந்த ப்ரெஷ்ஷு கழுவி எங்கே வச்சுருக்கேன்?
ஃபில்டர் பாரு,
ஆ, ஃபில்ட்ரு. ஆ, இங்கே பாருங்கள், கழுவி அந்த ஃபில்டர் பாருங்கள் வச்சுருக்கிறாரு. இது மட்டும் நாங்கள் மாதம் மாதம் கழுவிடுவோம். ஏன்னா இது உள்ளே கூட அழுக்கு இருக்கும், இதெல்லாம் மோசமாக இருக்கும்.
இதில் தான் மோசமாக இருக்கும். ஃபஸ்ட்டு
மாதம் மாதம் எடுத்து க்ளீன் பண்ணிடுவோம். ஆனால் இது உள்ளே எப்படியாச்சும் க்ளீன் பண்ணிடணும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஃபுல்லாகவே கழுவிடுவார். என் வாஷிங் மிஷின் இந்த அளவுக்கு வந்து கரையே இருக்காது பார்த்தீங்களா. உள்ளே இங்கே வச்சதுனால உள்ளே கழுவ முடியாதனால வந்து ரொம்ப கஷ்டமாயிருச்சு எங்களுக்கு. இன்னைக்கு எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறாரு. பாருங்கள், உங்களுக்கு க்ளீன் அதை எடுக்கும்போது காமிக்கிறேன் பாருங்கள். இது பாருங்கள் எவ்வளோ அழுக்கு. சி கருமம் ஊருக்காமே.
ஊர்க்கா மாதிரி
வீவாக்கு இந்த ரசனெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ரசனாலாம் பிடிக்கும். நீ வைக்கிற ரசம் தான் எனக்கு பிடிக்காது.
சி கருமம், அப்போ கூட குறை சொல்லாமல் இருக்க மாட்டேன். துண்டுட்டு துண்டுட்டு ஏய்
பல வருடத்தின் அழுக்கை இப்போதுதான்.
இது எப்படியோ கழட்டாருங்க அவரு. இங்கே பாருங்க, இது உள்ளே இருக்கிற அழுக்கு எவ்வளோ மோசமாக இருக்குதுன்னு. மோஸ்ட்லியாக நம்ம துணி துவைச்சாலே இந்தமாரி அழுக்கெல்லாம் இருக்க தான் செய்யும். அதில் நம்ம எடுத்து அவ்வளோ இதை தான் சர்வீஸ் பண்ணுறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீவாவே பண்ணிடுவாருங்க அழகாக.
ம் இந்த பாரு,
ஆமாம், கருமம்.
இதில் தான் ஏகப்பட்ட வைரஸ் வந்து குழந்தைங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கெலாம் காரணம் இதுதான், இந்த அழுக்குங்கள் தான்.
ஆமாம், கண்டிப்பாக நீங்களும் பார்த்தீங்கன்னா இந்தமாரி வந்து அழுக்கு இருந்ததுன்னா க்ளீன் பண்ணிடுங்க.
அழுக்கு இருந்ததுன்னா இல்லை, எல்லா மிஷின்லேயும் இருக்க தான் செய்யும்.
ஆமாம், நிறைய பேர் வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. நாங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு எடுத்து ஃபாலோ பண்ணி கழுவிடுவோம், சரிங்களா. இதெல்லாம் ஆல்ரெடி நான் வந்து கழுவிடுவேன், இதெல்லாம் வாஷ் பண்ணிடுவேன். இதை மட்டும் வாங்கினதுலேருந்து வந்து கழட்டினதே கிடையாது. இது ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து கழட்டினது. அது நாங்கள் இப்படியே விட்டதுனால உங்களுக்கும் சொல்கிறோம், நீங்களாம் க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன்.
பிடிச்சிருந்தா
எத்தனை பேர் வீட்டில் புருஷனை கொடுமை பண்ணுறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க.
மக்களே, இதெல்லாம் நான் தான் செய்வேன். உள்ளெல்லாம் நம்மளால் வந்து கையெல்லாம் எடுத்து நம்ம கழுவ முடியாது. அதனால் வந்து இன்னைக்கு மட்டும்தான் அவர் செய்கிறாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீவா பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் இருங்க. வீவா பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து எல்லாமே க்ளீன் பண்ணிடுவார். அது வந்து ஏசியாக இருக்கட்டும், எது இருந்தாலும் வந்து சுத்தமாக எடுத்து எடுத்து க்ளீன் பண்ணிடுவார். அழகாக அவரோட வேலையே தான். கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, பை பாய். நான் கேமராவில் வந்து அப்படியே தான் திருப்பி தான் பேசுகிறேன்.